சற்று முன் திமுகவில் இணைந்தார் அதிமுகவின் முக்கிய புள்ளி thambidurai. ஸ்டாலின் கொடுத்த பிரமாண்ட வரவேற்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது கூட்டணியை பலமாக வைத்துக்கொண்டு மீண்டும் திமுக ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற நம்பிக்கையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். மறுபக்கம் இபிஎஸ் அதிமுக ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வருவதற்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார். இந்த கூட்டணி வலுவாக இருந்தாலும் இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது கட்சியில் முக்கிய நிர்வாகிகள் பலருக்கும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் சிலர் அதிமுக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அன்வர் ராஜா, மைத்ரேயன் அதிமுக கட்சியிலிருந்து விலகி அண்மையில் திமுகவில் இணைந்தனர். இது அதிமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன், thambidurai, செல்லூர் ராஜு என பல மூத்த தலைவர்கள் இபிஎஸ் மீது கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இபிஎஸ் உரிய மரியாதை அளிக்காததே அவர்களது புகாராக உள்ளதாகவும் விரைவில் அவர்களும் இபிஎஸ்க்கு எதிராக திரும்ப வாய்ப்புள்ளதாக தகவல்களும் வெளிவந்தது. இதற்கு முக்கிய காரணம் தமிழகத்தில் நடைபெறப்போகும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக மீண்டும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது. ஆனால் இந்த கூட்டணி நீண்ட நாள் நீட்டிக்குமா என்பதில் தற்போது சந்தேகம் எழுந்துள்ளது. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் மீது தேவையில்லாமல் பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சுமத்தி பேசியதால் இந்த கூட்டணி முடிவு ஏற்பட்டது. ஆனால் தற்சமயம் மீண்டும் கூட்டணி அமைத்து புதிய கோட்பாடுகளை வரையறுத்துள்ளனர். அதிலும் சில குழப்பங்கள் தான் பாஜக கூட்டணி ஆட்சி என்று ஒரு பக்கம் கூறவே எடப்பாடி அதனை முழுமையாக மறுத்து வருகிறார். அதே போல பாஜகவுடன் இணைய இருக்கும் டிடிவி தினகரன் குறித்து எடப்பாடி விரைவில் பேசுவார் என்றும் அவர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் எடப்பாடி இவை அனைத்திற்கும் மௌனம் காத்து வருகிறார். ஒரு கட்டத்தில் மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி உள்ளிட்டோர் அதிமுகவுடன் இணைய வாய்ப்புள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதேபோல் அப்படி தகவல்கள் வெளியான சமயத்தில் கட்சிக்குள்ளேயும் எந்த ஒரு மோதல் போக்கும் காணப்படவில்லை. தற்போது பாஜக தங்கள் கீழ் கூட்டணி ஆட்சி என கூறவே அதிமுகவிலிருந்து விலகிய அனைவரும் இணைய துடிக்கின்றனர். அதிலும் சசிகலா சுதந்திர தின விழாவிற்கு பொதுச் செயலாளராக இருந்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். மறுபுறம் ஓபிஎஸ் எடப்பாடியை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். அது மட்டுமில்லாமல் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பலரும் மாற்றுக் கட்சிக்கு சென்று விட்டனர். மேலும் இவை அனைத்தும் எடப்பாடிக்கு எதிராக திரும்பி உள்ளது. இதனால் முதல்வர் வேட்பாளர் பதவி கேள்விக்குறிதான். எடப்பாடிக்கு செல்லுமா என்பதில் பெருத்த சந்தேகமும் ஏற்பட்டுள்ளது. இதில் பாஜகவிற்கு ஒத்துப்போகக்கூடிய வேறு யாரேனும் தலைவர் பதவிக்கு வரலாம். அதிலும் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டோரும் இதில் இணைவார்கள் என கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தும் எடப்பாடிக்குத்தான் பாதகம்தான். அந்த வகையில் அதிமுகவில் உட்கட்சிக்குள்ளேயே நிர்வாகிகளுடன் மனக்கசப்பு ஏற்பட தொடங்கி உள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியை தற்போது வரை கட்சிக்குள் பலரும் விரும்பவில்லை.
இதனால் கட்சி தலைமைக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு உரசல் போக்கு ஏற்பட்டுள்ளது. அதே போல தலைமை பதவியில் இருக்கும் எடப்பாடியும் கட்சிக்குள் யாருக்கும் மரியாதை தருவதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இதனை பொதுவெளியில் நிரூபிக்கும் விதமாக பொது நிகழ்ச்சி ஒன்றில் thambidurai பேச முற்பட்ட போதும் அவரை தடுத்து நிறுத்தினார் எடப்பாடி. அதே போல செல்லூர் ராஜு எடப்பாடி காரில் ஏற முயன்ற போதும் மறுத்துவிட்டார். இவ்வாறு பொதுவெளியில் சக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பரஸ்பர உறவினை அவமதிப்பது போல் உள்ளது. அதற்கு முன்னதாக பாஜக அதிமுக கூட்டணி தலைமையில் அதிகார போக்கு என எண்ணற்ற காரணங்களால் மூத்த நிர்வாகிகளான அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்டோர் திமுகவிற்கு சென்றனர். அந்த வகையில் தொடர்ந்து இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி நடந்து கொள்வது அடுத்தடுத்து முக்கிய புள்ளிகளையும் கட்சியை விட்டு வெளியேறச் செய்யும். அதிலும் தற்போது எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட நிர்வாகிகளை திமுக குறிவைத்து தூக்கி வருகிறதாம். அந்த வரிசையில் அடுத்ததாக thambidurai மற்றும் செல்லூர் ராஜு இருக்கலாம். மேலும் எடப்பாடியின் இந்த போக்கால் அவருக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் கட்டாயம் மாற்றுக் கட்சியை தேடி செல்வதாக அதிமுக ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தியும் கூறி வருகிறார். ஏற்கனவே இது குறித்து அன்வர் ராஜா கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த அன்வர் ராஜா கூறியதாவது: அதிமுகவும் திமுகவும் கொள்கைகளில் ஒன்றாக தான் உள்ளது. எனவே அதிமுக தேவையில்லை, அந்த கட்சியின் தலைமை தேவையில்லை என்று நான் நினைக்கும் போது என்னுடைய அடுத்த தேர்வாக திமுக இருந்தது. இதனால் தான் திமுகவில் இணைந்தேன். நான் திமுகவில் இணைந்த போது முதலமைச்சர் mkstalin மிகுந்த மகிழ்ச்சியோடும் கருணை உள்ளத்தோடும் என்னை வரவேற்றார். ஒரு நல்ல தலைவர் என்பதற்கு mkstalin ஒரு எடுத்துக்காட்டு. மேலும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் திமுக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை, பாஜக கூட்டணிக்கும் செல்வதற்கும் வாய்ப்பு இல்லை. அவர் தனித்து நிற்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இதே போல டிடிவி தினகரன் நான் பாஜக கூட்டணியில் தான் தொடர்வேன் என தெரிவித்துள்ளார். மற்ற மாநிலங்களில் பாஜக எப்படி ஆட்சியை பிடித்தது, எப்படி வளர்ந்தார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதை நினைத்து பார்த்தாலே எங்களை போன்றவர்களுக்கு குலை நடுங்குகிறது. ஏனென்றால் ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் பாஜக எதை வேண்டுமானாலும் செய்யும். அதை தனது பாணியில் யுத்தி என்று கூறுகின்றனர். எங்களுக்கு வழி முக்கியமல்ல, வெற்றிதான் முக்கியம் என்று கூறும் கட்சி பாஜக. குறிப்பாக அதிமுக தற்போது ஆபத்தில் உள்ளது. பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என்று அதிமுகவைச் சேர்ந்த 7 அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கூறினார்கள். அவர்கள் யார் என்று பொதுவெளியில் என்னால் கூற முடியாது. அவர்கள் என்ன பேசிக்கொண்டனர் என்பதை ஒருவர் உன்னிடம் தெரிவித்தார். மேலும் கடந்த 2019 தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்த போதும் என்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தேன். அதனைத் தொடர்ந்தும் எதிர்ப்பை தெரிவித்து வந்தேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதனை ஏற்க மறுத்து பாஜகவுடன் கூட்டணி வைப்பதுதான் சிறந்தது என்ற முடிவுக்கு வந்தார். பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியாது என தெரிந்தும் மீண்டும் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைப்பது ஏன் என்று தெரியவில்லை என்று குற்றம் சாட்டினார் அன்வர் ராஜா. இதை எதற்கு கூறினார்கள் என்றால், அதிமுக பாஜக கூட்டணி வைத்தது தற்போது எடப்பாடிக்கு மிகவும் சவாலாக உள்ளது. ஆரம்ப கட்டத்தில் கூட்டணி வைப்பதற்கான பல ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருந்தாலும் அதன் எல்லையை தாண்டி செல்கிறது பாஜக.
அதாவது தனது அதிமுக கட்சிக்குள் ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் உள்ளிட்டோரை இணைக்கக்கூடாது என எடப்பாடி கூறியிருந்தார். அது ரீதியாக என்னிடம் வற்புறுத்தவும் கூடாது என தெரிவித்திருந்தார். ஆனால் பாஜக நிர்வாகிகள் சமீபத்தில் அளிக்கும் பேட்டியில் கூடிய விரைவில் டிடிவி தினகரன் இணைவார், இது ரீதியாக எடப்பாடியே கூறுவார் என தெரிவித்துள்ளனர். இப்படி அதிமுகவின் தலையீடு இல்லாமல் பாஜக முடிவு எடுப்பது உச்சக்கட்ட கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. அதே போல கூட்டணி ஆட்சி முறைதான், அதிலும் பாஜக தான் அதன் செயல் தலைவர் என்பது போல் கூறி வருகின்றனர். இதனையும் எடப்பாடி முழுமையாக எதிர்த்துள்ளார். இவ்வாறு தனது கூட்டணி கோட்பாடுகளை உடைக்கும் பாஜகவுடன் நீண்ட நாள் பயணம் தொடர முடியுமா என்ற குழப்பத்திலும் உள்ளார் எடப்பாடி. இந்த நிலையில்தான் அதிமுகவில் வேறு ஒரு தலைவரை நியமித்து நமது கைப்பிடிக்குள் கொண்டு வந்து விடலாம் என பாஜக மறைமுக திட்டம் தீட்டி வருகிறார்களாம். அந்த மறைமுக ஆலோசனையில் அதிமுகவின் மாற்றுத் தலைவராக செங்கோட்டையன் அல்லது வேலுமணி இருக்கலாம் என்றும் கூறி வருகின்றனர். அதேபோல் குறுகிய காலத்தில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் மோதல் போக்கு இருந்தது. நாளடைவில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிறகு அப்படியே அமைதியாகிவிட்டது. இதற்கு முக்கிய காரணம் தனக்கு தலைவர் பதவி வரப்போகிறது என்பதுதான். எந்த ஒரு கண்டிஷனுக்கும் எடப்பாடி ஒத்துவரவில்லை என்றால் இவர்களில் ஒருவரை தலைவராக்கி தங்களது திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்களாம். ஆனால் எடப்பாடி ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார் என கூறி வருகின்றனர். இதுவே கட்சியிலிருந்து வெளியேறிய அன்வர் ராஜா சமீபத்தில் அளித்த பேட்டியில் கூட 2026 தேர்தலுக்கு பிறகு கட்டாயம் முதல்வர் வாய்ப்பானது செங்கோட்டையன் அல்லது வேலுமணிக்கு செல்லும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இது அமித்ஷாவே கூறியதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு அவர் பேட்டியளித்ததும் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி பல விமர்சனங்களுக்கு ஆளாக்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் கடந்த மாதம் செய்தியாளர்கள் முன்பு thambidurai யை அவமதிக்கும் வகையில் எடப்பாடி செயல்பட்டுள்ளார். இதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்து வந்தது. ஆனால் ஒரு தடவை கூட எடப்பாடி மன்னிப்பு கேட்கவில்லை. இதனால் கடந்த ஒரு மாதமாகவே மன வருத்தத்தில் இருந்து வந்த thambidurai யும் தற்போது அதிமுக கட்சியிலிருந்து விலகி விரைவில் அவர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய உள்ளார். மேலும் இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஸ்டாலினோடு கை கோர்த்த thambidurai பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.